முன்னாள் போர் வீரர்களுடைய வாரிசுகள் ஆகிய இந்த மூன்று பிரிவினருக்குமான சிறப்பு பிரிவினர்களுக்கான ஆன்லைன் மூலமான கலந்தாய்வு இன்று நடைபெறுகிறது. இதில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் இந்த 7.5% இது அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களுக்கான இன்று அதற்கான தேர்வு மட்டும் இன்று நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரிவிலேயும் 7.5% உண்டு. இந்த ஸ்பெஷல் சிறப்பு பிரிவினருக்கு இருக்கிற இந்த பிரிவில் 7.5% மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு இன்று துவக்கி வைக்கப்படுகிறது. அந்த 7.5% இடஒதுக்கீட்டில் சிறப்பு பிரிவினர்களுக்காக நான் முதலிலே சொன்னதைப் போல மாற்றுத்திறனாளிகளுக்காக 111 பேருக்கு இதிலே சேர்வதற்கான இடங்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்கான விண்ணப்பங்கள் 664 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. 111 பேர் இதிலே சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இந்த 111 பேர் போக மீதமுள்ள மாணவர்கள் பொது பிரிவிலேயும் அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொது பிரிவிலேயும் கலந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து இருக்கிற MBC, BC, SC போன்ற பிரிவுகளிலேயும் அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்த மாணவர்கள் கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகளில் 664 மாணவர்கள் இதிலே விண்ணப்பித்திருப்பவர்கள். அதிலே 111 பேர்கள் 7.5% இந்த இடஒதுக்கீட்டிலே இந்த 664 பேர் 7.5% வீட்டில் அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு விண்ணப்பித்தவர்கள் தான் 664 பேர். இன்னும் மற்ற பள்ளிகளிலே படித்த மாணவர்கள்லாம் கூட விண்ணப்பித்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் பொதுப்பிரிவு மற்ற பிரிவுகளின் கீழே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக இந்த 664 பேரில் இன்று 111 பேர்களுக்கு இதிலே கிடைக்கிறது. அதான் நான் முதலே சொன்ன மாதிரி பொது பிரிவிலேயும் 7.5% இருக்கிறது. அதிலேயும் இந்த இவர்கள் கலந்து கொள்வதற்கு, மற்ற மாணவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் இன்று கிட்டத்தட்ட 38 பேர், அதில் 38 பேர் இந்த பிரிவு சார் விளையாட்டு பிரிவிலிருந்து 38 பேரும், அதே போல் முன்னாள் இராணுவ வீரர்களுடைய வாரிசுகள் 11 பேரும் இன்று தேர்ந்தெடுக்கப்படவிருக்கிறார்கள். ஆகவே இவர்களெல்லாம் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார்கள். 168 பேர் அவர்களுக்கான தேர்வு 7.5% கீழே 168 பேர்களுக்கு இன்று தேர்வு செய்யப்படுவார்கள். அதற்கான ஆன்லைன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 மாணவர்கள் இப்பொழுது அதில் இப்போ ஆரம்பங்கிறதுனால 2-3 மாணவர்கள் தான் ஆன்லைனிலே இப்பொழுது விண்ணப்பித்திருக்கிறார்கள். இன்னும் பல மாணவர்கள் வருவார்கள். அதுவும் குறிப்பாக இந்த 3, 4 மாணவர்கள் எண்ணிக்கையா
டிஃப்ரெண்ட்லி ஏபிள் 2 சார்.
எக்ஸர்வீஸ் மேனில் 2, ஸ்போர்ட்ஸில் 4.
ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் 4 பேர் இப்போ இதுவரையில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 3 பேர், இன்னொன்று 2 பேர், மொத்தம் 4 3 7 2 9 பேர் இதுவரையில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாணவர்கள் இன்று மாலை வரை கூட கலந்து கொள்ளலாம். இன்று மாலை வரை இது நடக்கும். நாளை மறுநாள் ஸ்பெஷல் கேட்டகரி மற்றும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு, அதுவும் அந்த இப்போ நாம் நடக்கிறதுன்னு 7.5% தான். இந்த ஸ்பெஷல் கோட்டாவில் மற்ற இடங்களில் படித்தவர்களுக்கான இந்த பிரிவுகள் அதெல்லாம் நாளைக்கு கிட்டத்தட்ட விளையாட்டு பிரிவினர் மொத்தம் 2113 பேருக்கு, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் 416 பேருக்கு, முன்னாள் இராணுவத்தினருடைய வாரிசுகள் 1243 பேருக்கு, அதற்கான கலந்தாய்வுகள் எல்லாம் நாளை மறுநாள் மறுபடியும் துவங்கவிருக்கிறது.
2000.
ஆகவே இன்று அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கான கலந்தாய்வு மட்டும் இன்று துவங்கி வைக்கப்படுகிறது. அது துவங்கும். பொது பிரிவினர்களுக்கான கலந்தாய்வுகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறுகின்ற தேதியெல்லாம் முதல்ல உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பொது பிரிவுகளுக்கான மாணவர்களுக்கு நம்ம தேதி 18,
பொதுப்பிரிவு 29 சார்.
29லேருந்து தோணும் சார்.
29 இந்த மாதமா
இந்த மாதம்.
எஸ்.
29ஆம் தேதியிலிருந்து பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு துவங்கவிருக்கிறது. அதே போல் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அது 6/9/2024 அது தொடங்கவிருக்கிறது. அதே போல் எஸ்சி எஸ்சி ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கான கலந்தாய்வு 10/9/2024 கலந்தாய்க்கப்படுகிறது. அந்த கவுன்சிலிங் 11/9 முடியும். அதற்கப்புறமும் எங்கன்னா இடம் இருந்து தனியார் கல்லூரியில் இடம் இருந்து மாணவர்கள் சேர விரும்பி எங்களிடம் விண்ணப்பித்தால் அவர்களுக்கும் நாங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுத்து சேர்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே இன்று முதல் இது கிட்டத்தட்ட ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் 11 வரையில் இது தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. அதற்கப்புறம் கல்லூரிகளும் துவங்கப்பட்டு நடைபெறும்.
எவ்வளோ இடங்கள் இருக்கு சார் மொத்தம் இந்த வருஷம்? எவ்வளோ காலி இடம்?
மொத்த கல்லூரிகளுடைய எண்ணிக்கை 433 கல்லூரிகள் இருக்கின்றன. இந்த 433 கல்லூரிகளில் கிட்டத்தட்ட இதுவரையில் வந்திருக்கிற விண்ணப்பங்கள், அந்த கல்லூரிகளுக்காக வந்திருக்கிற விண்ணப்பங்கள் 2,40,490 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அதிலே பணம் கட்டி தகுதியுடையவர்களாக இருந்தவர்கள் 1,79,938 பேர் தகுதியுடையவர்களாக கருதப்பட்டார்கள். இதில் பொதுக்கல்வி பிரிவிற்கான இடங்கள் அது வந்து 1,76,342 அந்த +2 படிச்சுட்டு வர மாணவர்களுக்கு, மற்றும் தொழிற்கல்வி பிரிவினர் அதில் +2லேயே
ஒகேஷ்னல்
வொக்கேஷ்னல் கோர்ஸ் படிச்சுட்டு வராங்க இல்லையா, அவர்களுக்காக கிட்டத்தட்ட 3,596, 2% அவர்களுக்காகவும் நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம்.
2.
அதற்கான இடங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆக மொத்தம் 1,79,938 பேர் இப்போ இதுக்கு ஆன்லைனில் கலந்துக்கிறாங்க.
எவ்வளோ இடங்கள் இருக்குது சார்? அனுமதி எவ்வளோ கொடுத்துருக்கோம் இன்ஜினியரிங்?
அதாங்க 2,40,000 40,091.
அதான் இடங்கள் தான் 2,40,091. மொத்த இடங்களுடைய எண்ணிக்கை தான் 2,40,091 இடங்கள் இருக்கின்றன. அதில் 1,00,000 எல்லாருக்கும் கிடைச்சிரும். ஆனால் அவங்க கேட்குற கல்லூரிகளுடைய சாய்ஸ் தான் ரொம்ப சில பேர் சில கல்லூரிகள்லாம் விரும்புகிறதே கிடையாது. இந்த வருஷமே இருக்கிற தனியார் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட 8 கல்லூரிகளை மூடுறாங்க. ஆனால் அதே 8 கல்லூரிகளை மூடும்போது 3 புதிய கல்லூரிகளையும் துவங்குறாங்க. அந்த மாதிரி நடைபெறுகின்ற சூழ்நிலைகளெல்லாம் உருவாகி இருக்கின்றன. ஆகவே இந்த பொறியியல் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி எல்லா பொறியியல் கல்லூரிகளிலேயும் நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். தொழிற்சாலைகளோடு தொடர்புபடுத்தி இன்னும் வெளிநாட்டிலே இருக்கிற கல்லூரிகளோடெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்திலே வெளிநாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களோடெல்லாம் தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் முதலமைச்சர் படிக்கிற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெருக்க வேண்டும். நம்ம இங்கே இருக்கிற தனியார் தொழிற்சாலைகளிலும் அரசு தொழிற்சாலைகளிலும் மற்றும் உள்ள வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வகுப்பில் அவர்களை எல்லாம் தயார்படுத்துவதற்காகத்தான் நான் முதல்வன் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தான் கொஞ்ச நாளைக்கு முன்ன நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, 22 மாணவர்கள் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு இங்கே திரும்பி வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் பொறியியல் கல்லூரிகளில் சேர்கிற மாணவர்கள் முதல்ல நான் ரொம்ப கம்மியாக இருந்தது, இப்போ ஓரளவு பரவாயில்ல. காரணம் தமிழக முதல்வர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் தான். அவர்களுக்காக வேலைவாய்ப்பு படிக்கும்போது என்ன நினைக்கிறோம், எல்லாம் வேலைக்கு போகணுன்னு தான் பெரும்பாலும் நினைப்பவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இவைகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் PG admission இது வரைக்கும் ஸ்டார்ட் ஆகல.
முதல்ல இன்ஜினியரிங் முடிச்சிருங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தனியார் பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு 80 காலேஜில் மட்டும்தான் 50% மேலே பாஸ் பண்ணுறாங்க. மீதி காலேஜில் கம்மியாக பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறோமா?
தனியார் கல்லூரிக்கு அப்ரூவல் கொடுக்குறதே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து போய் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வந்து தான் கொடுக்குறாங்க. ஆக அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரையில் சில கல்லூரிகளில் அதிகமாக இருக்கும், சில கல்லூரிகளில் கம்மியாக இருக்கும். அதற்காக இந்த கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும். அதான் முதலமைச்சர் சொல்லியிருப்பதே. அவர் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட அடிக்கடி நானும் சொல்லியிருக்கேன், அவர் இந்த 2 கண்களாக கருதுவதே ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம். இந்த கல்வியில் கூட அவர் குறிப்பாக எண்ணிக்கை உயர்ந்தால் மட்டும் போதாது. இப்போ இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வி படிப்பவருடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. எண்ணிக்கை உயர்ந்திருந்தால் மட்டும் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருப்பவர் தான் தமிழக முதல்வர் அவர்கள். அப்படி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட சென்ற ஆண்டே தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிக்கலாம் என்றும் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா தமிழ் வழியில் படிச்சுட்டு வர மாணவர்கள் ஆங்கிலத்தில் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்கிறதுக்காக அவர்களுக்கு தமிழ் வழியிலேயும் படிக்கலாம் என்ற வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படிக்கிற பொழுதே அவர்களுக்கு தொழிலிலே எங்கே போய் சேரலாம் என்ற பயிற்சியை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அதுதான் இப்போ முக்கியம். அதுவும் இந்த 7.5% அரசு பள்ளியிலிருந்து வராங்களே இந்த மாணவ மாணவிகள், இந்த மாணவிகளுக்கு புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக முதலமைச்சர் அவர்கள் 1000 ரூபாய் அறிவித்திருந்தார். அதையும் உங்களுக்கு தெரியும். அது அதே மாதிரி அது லட்சக்கணக்கிலே அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டிலே இருந்து அரசு பள்ளிகளிலே படித்து விட்டு வருகிற மாணவர்கள் இங்கே இப்போ அப்ளை பண்ணி இந்த 7.5% சேர்றாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.